ஆண்கள் பிரச்சனையில் இருக்கிறப்ப பெண்கள் என்ன பண்ணணும், பெண்கள் பிரச்சனையில் இருக்கப்ப ஆண்கள் என்ன பண்ணணும், இதை பற்றி தாங்க இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். நான் பேசுகிறதெல்லாம் அவன் காதுலயே வாங்க மாட்டான். இதுதாங்க பொண்ணுங்களோட பிரச்சனை. அவள் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிறது பசங்களோட பிரச்சனை. இதை சரி செய்ய வாங்க டைம் ட்ராவல் பண்ணி பின்னாடி போகலாம். இப்போ நம்ம செவ்வாய் கிரகத்தில் இருக்கவங்கள பார்த்துட்டு இருக்கோம். இவங்க எல்லாத்துக்கும் வீரம், திறமை இதெல்லாம் தாங்க ரொம்ப முக்கியம். ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணி, அதாவது ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி அதை அடையிறது, இதெல்லாம் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இப்போது இதில் இருக்கவங்களோட மைண்ட் செட்டெல்லாம் எப்படி தெரியுமாங்க இருக்கும்? என்னால் இந்த விஷயத்தை சரி பண்ண முடியும்னா வேற ஒருத்தவங்க எதுக்கு, இப்படி தாங்க இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா கூட அவங்களே மண்டையில் வச்சு டொய்யின்னு டொய்யின்னு யோசித்து சரி பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இவங்க பிரச்சனையில் இருக்கும்போது நீங்கள் யாராவது போய் அவங்களுக்கு அட்வைஸ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அப்போ என்னைய நீ வீக்குன்னு நினைக்கிற அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வந்துருங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கு ஹெல்ப்பு தேவைப்படும் போது அந்த ஹெல்ப்பை கேட்குறத புத்திசாலித்தனம்னு நினைப்பாங்க. ஒரு எக்ஸ்பர்ட் கிட்டேயோ இல்லை அவங்க யார் மேலே மதிப்பு அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க கிட்டேயோ போய் அந்த டைமில் அட்வைஸ் கேட்பாங்க. அதை கேட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, சொல்யூஷன் கொடுப்பாங்க. செவ்வாய் கிரகத்தை பொறுத்தவரை ஒரு ஆண் ஒரு பிரச்சனையை பற்றி இன்னொருத்தவங்க கிட்ட போய் பேசுகிறான்னா உதவி தேவைப்படுது, சொல்யூஷன் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிங்க அது. அதனால் பிரச்சனையை பற்றி யாராவது பேசுனா உடனே சொல்யூஷன் தந்துருவாங்க. அப்படித்தான் பெண்கள் வந்து ஆண்கள் கிட்ட பேசும்போது ஓ இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்யூஷன் கொடுக்குறாங்க. ஆனால் பெண்கள் வந்து ஒரு பிரச்சனையை பற்றி உங்ககிட்ட பேசும்போது நீங்கள் சொல்யூஷன் கொடுத்துட்டீங்கன்னா அதை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஃபஸ்ட்டு சொல்யூஷன் சொன்னீங்கன்னா அதெல்லாம் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாச்சும் சொல்லுவாங்க. ரெண்டாவது சொல்லும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக, இப்படி எத்தனை சொன்னாலும் அது எதையுமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏ இதெல்லாம் நான் ட்ரை பண்ணிட்டேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் நான் உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், ஏன் கொஞ்ச நேரம் கூட இதை காது கொடுத்து கேட்க மாட்டியா அப்படின்னு உங்களுக்கு கோவம் வந்துடும். ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரியுமா கற்றுக்கிட்டோம்? பெண்கள் ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம கிட்ட வந்து புலம்பும்போது சொல்யூஷன் கொடுக்கக்கூடாது. அப்போ வேற என்ன பண்ணணும்? இது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.